arulalayam சேனலில் இப்பொழுது நல்வழி சிந்தனை.
நல்வழி சிந்தனை என்ற தொடர் நிகழ்ச்சியில் இன்று ஔவையார் அருளிய நல்வழி. ஆற்றுப் பெருக்கு அற்று அடிசுடும் அந்நாளும் அவ்வாறு ஊற்றுப் பெருக்கால் உலகு ஊட்டும். ஏற்றவர்க்கு நல்ல குடிப்பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. ஆற்றுப் பெருக்கு அற்று அடிசுடும் அந்நாளும் அவ்வாறு ஊற்றுப் பெருக்கால் உலகு ஊட்டும். ஏற்றவர்க்கு நல்ல குடிப்பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. பொருள்: நல்ல நீர்ப்பெருக்கோடு ஓடிய ஆறு ஒரு காலத்தில் நீர்ப்பெருக்கு இல்லாமல் வற்றிப் போகிறது. ஆற்று மணலானது வெயிலினால் சூடேற்றப்பட்டு நடப்பவருடைய கால் சுடும் அளவுக்கு ஆகிறது. ஆனாலும் அந்த ஆற்றில் ஒரு கிணறு வெட்டினால் அதில் தண்ணீர் ஊற்றெடுத்து மக்களின் தாகத்தை போக்குகிறது. அதுபோல அறங்கள் பல செய்து வாழ்ந்தவர்களின் குடியினில் பிறந்தவர்கள் விதிவசத்தால் வறுமையை அடைந்தாலும் தன்னிடம் உதவி கேட்டு யாசிப்பவர்க்கு மனம் ஒப்பி இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். அந்த ஏழ்மை நிலையிலும் தன்னால் இயன்ற உதவியை செய்வார்கள் என்கிறார் ஔவையார். மூதுரை இருபத்தி எட்டாம் பாடலிலும் இதே கருத்தை சந்தனக்கட்டை தேய்ந்து போனாலும் தன் வாசனை குன்றாததை வைத்து சொல்லியிருப்பார். ஆற்றுப் பெருக்கு அற்று அடிசுடும் அந்நாளும் அவ்வாறு ஊற்றுப் பெருக்கால் உலகு ஊட்டும். ஏற்றவர்க்கு நல்ல குடிப்பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து.